ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார். இப்ப இந்த மாதிரி ஆசீர்வதிச்சார, ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வாதமா அவன் ஆசீர்வாதமா இருந்தானா? ஹலோ, குழந்தை கிடையாது, குட்டி கிடையாது, வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது, ஆனா ஆசீர்வதிச்சார். ஐயோ, இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குதுல்ல, ஒண்ணுமே இல்ல ஆசீர்வதிக்கிறான். இது என்ன கதையாகுது? உடனே அவன் டக்குன்னு மாறிட்டானா? அதுதான் நம்மளுக்கு தேவை. எங்க சர்ச்சைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் ஆசீர்வாதமா பேசுறாங்க, என்ன அது மேல நினைக்க கூடாது. இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற தேவன். ஆமென். இவன் என்ன பண்ணாரு? அழைக்கும் போது ஒண்ணுமே கிடையாது. அங்க ஆதாம பாக்குறோம். ஆதாம அழைக்கும் போது ஆதாம சிருஷ்டித்து எல்லாத்தையும் நிறைவா, எல்லாத்தையும் விட்டு பரிபூர்ணமாகறான். ஆசீர்வதிச்சார். அந்த வார்த்தையே பயங்கரமான வார்த்தை, ஆசீர்வதித்தார் அந்த வார்த்தை. அந்த ஆசீர்வாதத்தை என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு வல்லமைன்றாங்க. அந்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னா ஒரு வல்லமை. அது தேவனுடைய வல்லமை. அந்த வல்லமைக்கு பின்னாடி தேவன் இருக்கிறார். ஹலோ, அது ஆற்றல், அது ஒரு சக்தி. அந்த சக்தியை தான் இங்க பார்க்க போறோம் நம்ம. அந்த சக்தி எப்படி அவனை, அந்த வல்லமை எப்படி அவனை பின்தொடருது. தேவன் ஆசீர்வதிச்சாரு, ஆதாம் ஆசீர்வதிச்சாரு, விட்டாரா? அந்த வல்லமை பின்தொடர்ந்தே வந்தது. அந்த வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கான எல்லாத்தையும் மீட்பெல்லாம் ஏற்படுத்துறாரு. அவன் ஆசீர்வதிச்சதுனால வருது இதெல்லாம். இப்ப ஆபிரகாம் வந்து ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறாரு. ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது அவன் எல்லாமே நிறைவா இருந்தானா? இல்ல. பார்க்க போனா ஒரு இடத்துல சொல்றாரு, அவன் ஒரு மனிதனா இருக்கும் போது நான் அவனை அழைச்சேன். ஆபிரகாம் ஒண்ணுமே இல்லாத போது அழைச்சிருக்கிறார். பெரிய ஒரு அந்தஸ்து கௌரவம், பேர் சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. எப்படியோ ஒரு ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல இருந்த ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து ஆசீர்வதித்து பெரிய ஜாதி ஆகுறாரு. அப்போ நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா? நிச்சயமா நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. ஒண்ணுமே இல்லாத போது என்ன தேவன் ஆசீர்வதிச்சார்னா ஒரு நாள், ஹலோ, ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாம அழைக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அப்ப நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. நம்மள ஒண்ணுமே இல்லாம தேவன் சொல்றார், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே தேவனுடைய சகல ஆசீர்வாதத்தாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். ஒன்றுமே இல்லாத நம்மளுக்கு நம்பிக்கை அபாரமா இருக்கு. ஹலோ, அபாரமா இருக்குது. ஆமென். உன்னத சகல ஆசீர்வாதத்தாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அதே பவுல் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இங்கெல்லாம் இங்க என்ன ஆச்சோ அதே நம்மளுக்கும் ஆகணும். ஆமென். சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்ம நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். எதுக்காக? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவுக்குள் புறஜாதியர் நம்மளுக்கு வரும்படி. ஹலோ, அப்ப ஆபிரகாம் பாப்பா எந்த சூழ்நிலையில இருந்தாரு? நம்மளை போலவே இருந்தார். சொல்லுங்க, என்ன போலவே இருந்தார். கூப்பிட்டாரு, வந்தாரு. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி வசதியெல்லாம் காட்டி அவங்க குறைகளை என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே சொல்லாம அப்படியே மூடி மறைச்சு நாங்க நல்லா இருக்கிறோம்னு காட்டிப்பாங்க. அப்ப இதுங்களை என்ன பண்ணோம், ஓ அவருக்கு என்னங்க குறைச்சல்? நம்ம இங்க பாத்தீங்கன்னா அவருக்கு நம்பி கொடுக்கலாங்க பொண்ணு. யாருங்க நம்பி கொடுக்கலாங்க? கொடுங்க, நல்லா கொடுங்க, நல்லா கொடுங்க, கொடுங்க. என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்குன்ற கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. அப்ப இந்த வசதியான ஆளு வசதியான ஆளுகிட்ட தான் கொடுப்பான். அந்த நல்ல மனுஷன் பார்க்க மாட்டான். அந்த வசதியான ஒரு அன்னைக்கு பாக்குறேன் ஒரு பொண்ணு பாவம் கோடி கணக்குல வரதட்சணை கொடுத்து லேண்டெல்லாம் கொடுத்து காரு அது பங்களா இது இதெல்லாம் கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாய்ஸ் மெயில சொல்லு, அப்பா என்னால இருக்க முடியல, என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு செத்து போச்சு. குடு, நல்லா குடு, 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 நல்லா கொடுப்பா, குடு, குடு, வசதியை பார்த்து கொடுக்குறேன்னு குடு. ஆத்மாவை பாத்தியா, ஆவியை பாத்தியா, அதெல்லாம் எனக்கு கண்ணே தெரியல, குடு, குத்துன்னு போ.
மேலோட்டமா பாக்குறோம். இங்க ஆளு ஆத்துமாவில ஒண்ணுமே இல்லை, ஆவிலே ஒண்ணுமே இல்லை, சரீரத்திலே ஒண்ணுமே இல்லை. ஆபிரகாம் கொஞ்சம் கொஞ்சமா, சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா தூக்கின்னு வர்றார் மனுஷன். கொஞ்சம் கொஞ்சமா தூக்கின்னு வர்றார். சீமானா ஆகுறான், வெளிப்பிரகாரமா ஆகுறான். அப்புறமா அவனுடைய குணங்கள்லாம் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, தேவனே தரிசனமாய் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாக என்ன பண்ண உத்தமமா இருக்கும். கேரக்டரை மாத்துறாரு, உள்ள ஆத்மாவும் ஆவியை என்ன பண்றாரு, கல்டிவேட் பண்றாரு தேவன். இந்த வசதியெல்லாம் கொடுத்துட்டு அவன் என்கிட்ட நான் ஆபிரகாமை படிச்சுனே வரும்போது ரொம்ப முக்கியமானது ஆபிரகாம் கிட்ட நான் கவனிச்சது என்னன்னா, அவன் எங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போறானோ அங்கெல்லாம் தேவனை முதல்ல ஆராதிக்கிறான், தேவனை தொழுது கொள்றான், பலிபீடத்தை கட்டி தேவனை தொழுது கொள்றான். அதைத்தான் நான் பார்த்தேன். அப்போ எல்லா இடத்துலயும் தேவனை முன்னிலைப்படுத்தி தேவனை ஆராதிச்சு தேவனுக்கு கனத்தையும் மகிமையும் செலுத்துறான், தேவனை நம்பி இருக்கான். போன இடத்துல எல்லாம் அவன் அவனை கண்டுபிடிச்சிட்டான், இவருதான் என்னை ஆசீர்வதிக்கிறாரு, இவராலதான் இந்த உலகத்தை நான் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும், இவராலதான் நான் வந்து நல்லா வாழ முடியும், நல்லா தெரியும். எங்க போனாலும் தேவனை உயர்த்தான். அது சூப்பரான காரியம். இப்ப இந்த ஆசீர்வாதம்ன்றது அந்த வார்த்தையை வந்து சொல்லுங்க.